Ayyanar Thunai சீரியலில் இன்று நிலா கொடுத்த அட்வைஸ் பல்லவன் வாழ்க்கையையே மாத்திருச்சு. ஆனா அதே நேரம் வானதி பாண்டியன் மேல வச்சிருக்கிற காதல்ல விரிசல் விழ ஆரம்பிச்சிருக்கு. அண்ணியோட பாசத்தை பல்லவன் புரிஞ்சுக்கிட்டாலும் வானதிக்கு அதுவே பிரச்சனையா மாறுது. காலேஜ்ல இறக்கி விடும்போது இல்லாததை நினைச்சு வருந்தாத, உனக்காகவே வாழுற அண்ணன்களை பாருன்னு நிலா சொன்ன அந்த வார்த்தை பல்லவன் மனச லேசாக்கிருச்சு. இனிமே நான் சந்தோஷமா இருப்பேன்னு அவன் நிலா கிட்ட சத்தியம் பண்ணது அழகான மாற்றம். சோழன் கிட்ட பேசும்போது அண்ணி எவ்வளவு மெச்சூர்டானவங்கன்னு பல்லவன் ஸ்லாகிச்சு பேசினான். நீயும் அண்ணியும் சேர்ந்தே இருக்கணும்னு அவன் யதார்த்தமா சொன்னப்போ சோழன் மனசுல ஒரு நம்பிக்கை துளிர் விட்டுச்சு. மெக்கானிக் ஷாப்ல நிலா கொடுத்த டிசைனை வச்சு பாண்டியன் வேலை பார்க்கறத வானதியால தாங்க முடியல. காதலிச்ச பிறகு சந்தோஷம் போச்சு, என் பேச்ச மதிக்காம அண்ணி பேச்ச மட்டும் கேக்குறியேன்னு வானதி பாண்டியன் கிட்ட ஆதங்கத்தை கொட்டினாள். நான் இருக்கிறதையே நீ பொருட்படுத்தலன்னு வானதி கண் கலங்கி நின்னப்போ பாண்டியன் அதை பத்தி கவலைப்படாம வேலைன்னு கிளம்பி போனது அவளுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. இந்த விரிசல் எங்க போய் முடிய போகுதோ? டாக்ஸில வந்த சவாரி கிட்ட ஆண்பாவம் பாட்டு பத்தி பேசி சோழன் வழிஞ்சது தனி டிராக். அவங்க தங்கச்சி கல்யாணத்தை பத்தி போன்ல பேசுனத அவங்களுக்கே கல்யாணம்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அட்வைஸ் பண்ணி சோழன் பல்பு வாங்கினது செம காமெடி. கடைசியில ஆபீஸ் வாசல்ல நிலாவுக்காக காத்திருந்த சோழன் நிலா வெட்கப்பட்டு காதல சொல்ற மாதிரி பகல் கனவு கண்டான். ஆனா நேர்ல வந்த நிலா ஏதோ சீரியஸா சொல்ல வர்றதோட எபிசோட் முடிஞ்சது. அது காதலா இல்ல வேற பிரச்சனையா?